நாம் நந்தவனத்தை சுற்றி பார்த்துக் கொண்டு வருகிறோம். வரக்கூடிய நேரத்தில் பெண்கள் ஆடி பாடி பாடல் வண்ணத்தோடு செல்கின்றார்களே, யாராக இருக்கலாம் இவர்கள்?
நில்லுங்க. ஐயோ, யாருன்னே தெரியல, யார் நீங்க?
நான் தான் வைகுந்த வாசன், திருப்பார் கடலிலே வீற்றிருக்கும் லட்சுமியுடைய ஆசை நேசன்.
அப்படியா
என்னுடைய பெயர் தான் வைகுந்த வாசன்.
சுவாமி?
உலகத்திற்கே படியளக்கும் கர்த்தன்.
நான் எதற்கு கேட்டேனா, நானும் சின்ன சிறியவள், ஏது அறியாதவள், ஏது தெரியாதவள் சுவாமி.
எதற்காக
தெரியாமல் கேட்டுட்டேன், என்னை மன்னித்து சுவாமி.
நீ மன்னிக்கும் அளவுக்கு தவறு ஒன்று நீ செய்து விடவில்லையே.
அப்படியா? அமருங்க சாமி. சுவாமி, திருப்பதி மலை வாசா வெங்கடேசா திருவடி அருள் பிரகாசா திருப்பதி மலை வாசா. வாழ்க சுவாமி.
வாழ்க வாழ்க.
திருப்பதி மலை வாசா வெங்கடேசா திருவடி பிரகாசா திருப்பதி மலை வாசா. அலமேலு மங்கை மகிழோ மணவாளா. அலமேலு மங்கை மகிழோ மணவாளா. அடியவர் தினம் தினம் மலர் கமலர் பாதோ மலவா அருள்வா. மலர் கமலர் பாதோ மலவா அருள்வா. மாதவா வாசனே வாவா மலை வாசா. கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடும் தொண்டருக்கு, கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடும் தொண்டருக்கு குறையில்லா வாழ்வு தரும் கோவிந்தா, குறையில்லா வாழ்வு கோவிந்தா.
நான் இங்க வந்துக்கிறேன். எப்படி புத்துருவா செத்துருவா மவனை வெட்டிடுவோம் புடி.
திருப்பதி மலை
சுவாமி, நான் யார் தெரியுமா?
பெண்ணே, அதை கேட்பதற்கு நான் ஆவலாக காத்துக் கொண்டிருக்கிறேன். நீ எப்போது சொல்வாய் அப்படி என்று தான் எண்ணிக்கொண்டு.
அப்படியா?
ஏனென்றால் என் மார்பிலே இருக்கின்றாரே லட்சுமி, என்னுடைய பாதத்தை வருடிக்கொண்டு இருக்கிறாரே தவிர இதை போல் ஒரு இசையால் இன்னிசையால் அவள் பாடியதும் கிடையாது.
ஏன் சுவாமி, நான் யார் தெரியுமா?
ஏனென்றால் யார்
காலமக தேவர் இருக்கிறாரே, அவருடைய ஒரே மகள். என் பேர் நாகசுந்தரி. நான் பூலோகம் வந்து வண்ண வண்ண மலரை பறிக்க வந்து மலரை பறித்து மாலையாக தொடுத்துட்டு என் தந்தை பூஜைக்கு எதிர்பார்ப்பார்.
போடாத, நான் அமைதியா இருந்தா பசங்க கத்திக்கினே இருக்குதுண்ணா.
நான் வருகிறேன் சுவாமி.
பெண்ணே, உன்னை பார்த்தேன், என்னை வணங்கினாய், நல்லாசையும் கொடுத்தேன்.
உண்மைதான்.
இருந்தாலும் அந்த லட்சுமி என்னுடைய மனைவி இருக்கிறாரே, அவளை விடவே அழகிலே மிஞ்சி விட்டார்.
ஆமா. ஏன் அழகா இருக்கக்கூடாத பெண்களா?
பொதுவாக சொல்ல போனால் நான் சயனிக்கக்கூடிய ஆதி சேடன் 1000 நாவை படைத்தவன், அண்ணவனை விடவே அழகையே மிஞ்சி விட்டாய்.
சுவாமி, பெண்களா பிறந்து அழகாதான் இருப்பாங்க சுவாமி.
உன்னை விட்டு பிரிவதற்கு மனமில்லை, இவ்விடத்தை விட்டு செல்ல போவதும் நான் இல்லை, நீ சென்றாலும் நான் விடுவதாகவும் இல்லை.
அதுக்கு என்ன செய்ய போறீங்க? அதுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க?
ஏன் உன் மீது ஆசை?
என்ன ஆசையா? சுவாமி, வேண்டாம் சொல்லுங்க. எனக்கு திருமணம் நடக்கவில்லை. நானும் ஒரு கன்னி பெண்ணு. நான் கூட வந்து மலர பறிக்க வந்து இந்த நேரத்தில் கட்டெடுத்து முத்தத்தரம் சொல்றீங்களே, வேண்டாம் சொல்ல கேளுங்க.
ஆசை மீறுகிறது.
அந்த ஆசை என்கிட்ட வேணாம்.
பைந்தமிழ் பாடிடும் பாவையிவள் யாரோ, பார்க்கவும் கண்கள் கூசுதே, தேவி இவள் யாரோ யாரோ யாரோ, தேடியும் கிடைக்காதே தெல்லமுதே, வாடாதே வண்ண மலரே மலரே மலரே. ஆஹா, உன்னை பார்த்தால் அழகு பெண்களுக்காக இறைவன் படைத்திருப்பது உண்மை என்று இப்பொழுதுதான் தோன்றுகிறது.
என்ன பார்த்தா அப்படியா? ஒரு ஆண்டவன் பேச வேண்டிய வார்த்தையா இது?
ஏனென்றால் மேகத்தை போன்ற இருக்கிறது உடைய கூந்தல்.
ஐயோ,
பெண்களுக்கு கூந்தல் என்ன? கருங்கூந்தல், செங்கூந்தல், நறும் கூந்தல்.
ஐயோ, உனக்கு மட்டும் எப்படி இருக்கு கூந்தல்?
அதனால் மேகத்தை போன்று இருக்கிறது. அந்த 1000 மேகங்கள் வானத்திலே சூழ்ந்திருந்தாலும் கருமை நிறை போல் காட்சியளிக்கிறது கூந்தல்.
ஆண்டவா, தொடாதீங்க தொடாதீங்க.
எமது மைத்துனர் இருக்கிறாரே சிவபெருமான், அப்பேற்பட்ட வில் போன்று இருக்கிறது உன்னுடைய புருவம், சேல் விழி போன்ற கூர்மையான கண்கள், ஆப்பிள் போன்ற 2 கன்னங்கள், செவ்விதழை போன்ற உதடுகள், 2 மலை போல் இருக்கிறது சனங்கள், உடுக்கை போன்று இருக்கிறது இடை, அன்னம் போல இருக்கிறது உன்னுடைய நடை.
ஆமா. அப்படியா? பண்ணிக்காதீங்க. ஏய், ஆண்டவனா நீ, ஆண்டவனா நீ.
ஆஹா, உன் அழகை இன்று இரவு பூரா வர்ணித்துக் கொண்டிருக்கலாம்.
ஐயோ,
ஆனால் இவர்கள் காத்திருக்கும் வரையில் தான் அதுவும் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, உண்மைதான்.
செந்தமிழ் தேன் காட்டினில் பிறந்தவளோ கற்பனை வடித்தவளோ, காட்டினில் பிறந்தவளோ கற்பனை வடித்தவளோ, தேகத்தினில் பிறந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூத்தவளோ.
என்ன முடியாது.
பார்வதி, இப்படியே பார்த்து.